அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். கனவே உயிரானாய் பாகம் மூன்று. மிருதுளாவும் சுமேஷும் வந்த கார் ஆசிரமத்தின் உள்ளே நுழைந்தது. கார் உள்ளே நுழைய ஆபீஸ் ரூம் வாசலில் நின்ற ஃபாதர் வரவேற்க தயாராக இருப்பது போன்றதாய் இருந்தது. என்னங்க, ஃபாதருக்கு நம்ம வர விஷயம் தெரியுமா? தெரியும் மிருது என்று சொல்லிக்கொண்டே கார் கதவை திறந்து இருவரும் இறங்கினார்கள். குழந்தைகள் அனைவரையும் பார்த்துவிட்டு ஃபாதர் என்று ஆபீஸ் ரூம் உள்ளே இருவரும் நுழைய, வாங்க வாங்க சுமேஷ், மிருதுளா, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கோம் ஃபாதர். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் ஃபாதர்? இவரும் எதுவுமே சொல்லாமல் அழைச்சிட்டு வந்திருக்காரு. மிருதுளா, இது சுமேஷோட பிறந்த வீடு. நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம், தங்கலாம், போகலாம்னு சொல்லிட்டே ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க. நான் ஒரு பத்து நிமிஷத்தில் வரேன் என்று சொல்லி ஃபாதர் உள்ளே சென்றார். சுமேஷையே வைத்த கண் வாங்காமல் மிருதுளா பார்த்து கொண்டிருந்தார். மிருது, அப்படி பார்க்காதேன். உன்கிட்ட விஷயத்த சொல்லாம உன்னை இங்கே அழைச்சிட்டு வந்தது என் தப்பு. ஏன் மிருதுளா இந்த ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப பிடிவாதமா இருக்க? இத்தனை வருஷமா நமக்கு குழந்தை இல்லைன்னு நான் வருத்தப்பட்டதே இல்லை. காரணம் நீ. உன்னோட கருத்து தான் என்ன? உனக்கு எனக்கு பிறந்த குழந்தையா இருக்கணும்னு நீ நினைக்கிற. ஒரு குழந்தைய பெத்துக்கிறத விட நம்ம குழந்தைய வளர்க்குறதே சந்தோஷம்னு நான் நினைக்கிறேன். உன்னை இங்கே அழைச்சிட்டு வரணும்னு பிடிவாதம் பண்ணி அழைச்சிட்டு நான் வரல. ஏன்னா உன் விருப்பத்துக்கு மீறி ஒரு விஷயத்தை செய்யறதும் அநாகரிகம்னு நான் நினைக்கிறேன். அதிகாலையில் ஒரு நாலரை இருக்கும். ஆசிரமத்துலேருந்து ஃபோன் வந்துச்சு. ஃபாதர் தான் பேசினார். ஒரு அரை மணி நேரத்தில் பிறந்த குழந்தை அனாதையாக கிடச்சிருக்கணும், இந்த குழந்தை உங்களுக்கானதுன்னு ஃபாதர் சொல்லவும் என்னால் தவிர்க்க முடியல. அதே நேரம் உனக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் செய்கிறதுல எனக்கு எப்பவும் விருப்பம் இருந்ததும் இல்லை. ஃபாதர்கிட்ட நீ எதுவும் தவிர்ப்பாக சொல்லிடாத, நானே பேசிக்கிறேன் என்று சுமேஷ் பேச பேச மிருதுளாவிற்கு அமைதி மட்டுமே துணையாக இருந்தது. சரி மிருதுளா, நீ இங்கேயே இரு, ஒரு பத்து நிமிஷம் நான் வார்டன் கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, இரு வந்துடுறேன் என்று சுமேஷ் ஆபீஸ் ரூமை விட்டு வெளியேறினான். மிருதுளா மட்டும் தனியே அமர்ந்திருந்தார். வாங்க மிருதுளாம்மா என்று குரல் கேட்க மிருதுளா திரும்பினாள். ஓ, ஆயாவா? இப்போதான் என்ன தெரியுதா? நீ தான் என்ன எங்க பார்க்க வர்ற? வாரம் ஒருக்கா வர்ற, நான் லீவ்ல என் வீட்டில் இருக்கிற நாளா பார்த்து வர்ற என்று ஆயா செல்லமாக கோவித்தாள். இதோ வந்திருக்கேனே ஆயா. அதெல்லாம் சரிம்மா, நான் கேள்விப்பட்டது நெசமா என்று மிருதுளாவை பார்த்து ஆயா கேட்டாள். என்ன கேட்குற ஆயா? இன்னைக்கு நம்ம ஆசிரமத்துக்கு வந்த குழந்தைய நீ தான் எடுத்து வளர்க்க போறியாமே. உனக்கு பெரிய மனசுதான். ஆனால் உன் நல்ல மனசுக்கு உனக்கு போய் ஆண்டவன் இப்படி ஒரு குறை வச்சிருக்க கூடாது. என்ன செய்யறது? நீ என்ன சொல்ற ஆயா?
அட என்ன தெரியாத மாதிரி கேட்குற? உனக்கு ஒரு விபத்து நடந்துச்சே, அப்போ உன் கர்ப்பப்பையில் கூட ஏதோ பிரச்சனையாம்ல, உனக்கு குழந்தை பிறக்காதுன்னு ஃபாதர் உன் வீட்டுக்கார்கிட்ட ஃபோனில் பேசினதை காதில் வாங்கினேன், அதை தான் சொல்லுறேன் என்று ஆயா சொல்ல சொல்ல மிருதுளாவின் கண்கள் குளமாகியது. தொடர்ந்து கேளுங்க பாகம் நான்கு, கற்பனைகள் மீறும் சங்கரி சுரேஷ்.